இவங்க உதவுவாங்க நினைச்சு அவங்க தான் எனக்கு பெரிய கண்ணியாவே இருக்கிறாங்க, இவங்க தான் பெரிய தடையாவே இருக்கிறாங்க, இனி என் வாழ்க்கையில நடக்காதுங்கிற நிலை வரும்போது அழைக்கப்பட்ட மீட்கப்பட்ட யாக்கோபே தூதனை அனுப்புவார். நீ செய்ய வேண்டியதை அவர் உனக்கு தெரிவிப்பார், அவர் அனுப்புவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவதாக சொல்லி ஜெபிக்கிறேன், ஆதரவு இங்கு செய்ய நீ இனி வரக்கூடாது. அப்புறம் இன்டைரக்டா சொல்ற, இனி இங்க வராத. முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிங்க.
பின்னும் லாபான் யாக்கோபை நோக்கி, இதோ இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார்.
ம்.
தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்தில் வராதபடிக்கும், நீ இந்த குவியலையும் இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி.
ஆ. ம். ம். ஆமென். ஐம்பத்தி மூன்றாவது வசனம்.
ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்களின் தேவனுமாய் இருக்கிறவர்.
லாபான் ரெண்டு தெய்வத்தின் மேல ஆணையிடுகிறான், யாக்கோபு ஒரே தெய்வத்தின் மேல ஆணையிடுகிறான். நமக்கு நிறைய தெய்வங்கள் எல்லாம் கிடையாது, ஒரே தேவன், கர்த்தர் ஒருவரே தேவன். அவன் ஆணையிட்டு, அதன் அர்த்தம் என்ன? இனி எங்க போக கூடாது. லாபான் வீட்டுல இருபது வருஷம் பார்த்துட்டாங்க. லாபான் பார்த்துட்டாங்க, தலைவலி வேண்டாம், தாய் வீட்டுக்கும் போக முடியாது, மாமா வீட்டுக்கும் இருபது வருஷம் அடைக்கலம் அங்கதான். என்னதான் யாக்கோபு பிரயாசப்பட்டாலும் ஒரு அடைக்கலம் சேஃபா இருந்தார், ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப புறப்படும் போதுதான் யாக்கோபுக்கு ஒரு செய்தி வருகிறது, ஏசா நானூறு பேரோடு கூட படையெடுத்து வருகிறார். ஆனால் ஏசா நானூறு பேரோடு கூட வருவதற்கு முன்னமே வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு ஒன்று, உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லு. அது அர்த்தம் என்ன? நம்முடைய அதாவது முதல் ஜேர்னில அவனால யார பார்க்க முடியல தெரியுமா? ஏஞ்சல்ஸ பார்க்க முடியல, மீன்ஸ் உணர முடியல. ஆனா இந்த ஜேர்னில அவனால ஃபீல் பண்ண முடியுது. தேவ தூதர்கள் சந்தித்த போது அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள், இது கர்த்தருடைய சேனை.
யாக்கோபு சேனை.
இதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், அழைக்கப்பட்ட மீட்கப்பட்ட தேவ பிள்ளை தனியா கிடையாது, கர்த்தருடைய சேனை அவர்களோடு. ஆனா என்னதான் சேனைன்னு சொன்னாலும் ஏசான்னு சொன்னா பொசுக்குன்னு போயிரும். ஆமென்.